யாழ்ப்பாண பண்பாட்டினுடைய உயர்ந்த விரதமாக கொண்டாடப்படுவது கந்தசஷ்டி விரதம்.
அதே அலங்காரங்களும் முருகன் தனித்துவமான அலங்காரங்கள் வித்தியாசமாக ஒவ்வொரு.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான்.
அத்தனை விரதங்களுள்ளும் உயர்ந்த விரதமாக, மிகச் சிறப்பான விரதமாக முருகன் எல்லா வகையிலும் 6 6 என்று சொல்லுகிற எண்ணே முருகனுக்கு விருப்பம். அவனுக்கு 6 திருமுகங்கள் இருக்கிறது.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய நாளில் வந்து கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். இன்றைய நாளில் இருந்து 6 நாட்கள், 6ஆம் நாளில் வந்து சூரசம்காரம் எல்லாம் மிகவும் சிறப்பாக இங்கே இடம்பெறும். வருடாந்த மகோற்சவம் எப்படி சிறப்பாக இடம்பெறுமோ அதே போலயே இந்த கந்த சஷ்டி நாட்கள் கூட இங்கே வந்து சிறப்பாக இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொடியேற்றம் மட்டும் இடம்பெறாது. ஆனாலும் அதே அலங்காரங்களும் முருகன் தனித்துவமான அலங்காரங்களும் வித்தியாசமாக ஒவ்வொரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஒரு அலங்காரங்களில் வருவார். 6 நாட்களும் சிறப்பாக இருக்கும். மற்றது இங்கே சிறப்பாக இந்த நாளில் வந்து பிரசன்னா குருக்கள் அவர்கள் பிரதானமான குருக்களாக இருப்பார். வைகுந்தவாச குருக்கள் தான் இம்மல நாட்களாக மகோற்சவ காலங்களில் வந்து வருடாந்த மகோற்சவங்களில் வந்து பிரதானமான குருக்களாக இருந்து பூஜைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர் வைகுந்தவாச குருக்கள். ஆனால் கந்த சஷ்டி நாட்களில் வந்து நாங்கள் பிரதானமாக எங்களுடைய பிரசன்ன குருக்கள் அவர்களை பார்க்கலாம். அப்படியாக இன்றைய முதல் நாளுக்கான பூஜைகள் வந்து ஆலயத்துக்குள்ளே இடம்பெற்று கொண்டிருக்கு. வாயில் பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மழை பெய்து வெள்ளம். யாழ்ப்பாணம் முழுவதுமே தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டுதான் இருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், கோபுரத்தினுடைய பின்பகுதியில் கூட கருமேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்களா? அப்படியாக எப்போ மழை வரும், எப்போ மழை இல்லாமல் போகும் என்ற அந்த நிலைமையில இருக்குது. யாழ்ப்பாணத்தில் எப்போ மழை வரலாம் என்ற அந்த நிலை இருக்குது. இரண்டால் இப்போ மழை வரக்கூடிய காலம் தான். அந்த மழைக்குரிய பருவ காலம் இப்போ ஆரம்பமாக இருக்குது. அதனால இந்த மழைக்குரிய நாட்களாக இந்த நாட்களும் இருக்குது. ஆலயத்தினுடைய உள்பகுதியில் வந்து காலையில் வந்து லிங்க பூஜை வந்து இடம்பெறும். இங்கே முருகப்பெருமானுடைய வசந்த மண்டபத்தினுடைய உட்பகுதியிலே லிங்க பூஜை வந்து இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10 மணி 15 நிமிடங்களுக்கு வந்து இங்கே வசந்த மண்டப பூஜை வந்து ஆரம்பமாகும். இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வசந்த மண்டபத்திலே முருகப்பெருமான் முத்துக்குமர சுவாமிக்கு தீபாராதனை காட்டக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே வசந்த மண்டபத்திலே தீபாராதனை காட்டப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துப்பீங்க. தொடர்ந்து சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வரப்போகிறார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி சுவாமி ஆலயத்தினுடைய வாயில் பகுதிக்கு வருகிறார். வாயில் பகுதியில் வந்து இங்கேயே வந்து அந்த வாகனத்திலே அமர்த்தப்பட்டு வெள்ளி இடப வாகனத்தில் வந்து சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வரும் வருவார். சிறிய இடப வாகனத்தில் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பிரசன்ன குருக்கள் அவர்களால் இந்த இடத்திலே கட்டியம் கூறப்பட்டு மிக அழகாக இந்த இடத்துல அந்த கட்டியம் சொல்லப்படும். அதை நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டியம் கூறப்பட்டு சுவாமி இந்த இடத்துல இருந்து விளம்பரக்கூடிய அந்த காட்சியில வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
சரவணபவாய நம. வாகனாதிரூட கஜராஜவதன கம் கம் கணாதிபதே சமோஹ. ஹர ஹர நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவ சமோஹ. கருடவாகனாதிரூட பஞ்சாயுததர பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத ஸ்ரீமன்னாராயண சமூஹ. பிரம்ம கர்வபங்க விமோசன காரணஸ்ய சுப்பிரமணிய பிரதோஷிஷ்யானாம் ஹம்சவாகனாதிரூட சரஸ்வத்யம்பிகா சமேத பிரம்மதேவ சமூஹ. பூர்ணபுஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர சமூஹ. ஐராவத கஜவாகனாதிரூட இந்திராணி சமேத திரியத்ரிம்சத்கோடி தேவதா தேவேந்திர சமூஹ. இந்திராக்னியமனருதி வருணவாயு குபேர ஈசானாதி அஷ்ட திக்ப ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ அகண்ட பூமண்டல பிரத்யதிகந்த நல்லயம்பதி நல்லூரம்பதி விஸ்ராந்த கீர்த்தி மகாவல்லி கஜாவல்லி சமேத ஜெகநாத ஷண்முகதிபதி பிரம்மண்ய ஸ்கந்த சுவாமின் பாதாரவிந்தத்வந்த பக்தஜனாதிரூட சோடச மகாதான சிவகோத்ரோத்பவ ரகுநாத ஆறுமுக ஷண்முகதாத குமாரதாத குமரேசதயந்தன குமாரதாத மாப்பான சமூக. பிராமி மாஹேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரகா சமூக. ஜனனீ காரணி ரூபசக்தி சமூக. இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி சமூக. ஸ்வனவாகனாதிரூட சாமுண்டாம்பிகா சமேத க்ஷேத்திரபால சமூக. சக்திதர ஸ்கந்த தேவசேனாபதே சுப்பிரமணிய ஷோடச ரூபபேத ஸ்கந்த சுவாமின் அகண்ட கண்ட பூஜா சேவித ஸ்கந்த நிர்மால்யாதாரண சுமித்ர சண்டேஸ்வர சமூக.
மிக அழகாக அங்கே நீங்கள் பார்த்திருப்பீங்கள். முன்னர் நான் சொன்னது போலே பிரசன்ன குருக்கள் தான் இந்த நாட்களில் வந்து பிரதானமான குருக்களாக அங்கே இருப்பார். அவர்னாலே அங்கே கட்டியம் கூறப்பட்டு சுவாமி ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வருவதற்காக அங்கே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீங்க. தொடர்ந்து நாங்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் எவ்வளவுத்திற்கு சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவுத்திற்கு தனித்துவமானது, இந்த கந்த சஷ்டி விரதம் தொடர்பாக மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் நாங்கள் இது சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் அன்புசால் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மகோன்னதமான கந்தசஷ்டி விரத உற்சவத்தினுடைய முதல் நாளிலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். நாங்கள் பல பல விரதங்களை அனுஷ்டிக்கிறோம், பல பல நோன்புகளை நாங்கள் நோக்கிறோம் ஆண்டிலே. ஆனாலும் அத்தனை நோன்புகளுள்ளும் அத்தனை விரதங்களுள்ளும் உயர்ந்த விரதமாக, மிகச் சிறப்பான விரதமாக யாழ்ப்பாண கலாசாரத்தினுடைய, யாழ்ப்பாண பண்பாட்டினுடைய உயர்ந்த விரதமாக கொண்டாடப்படுவது கந்தசஷ்டி விரதம். இதை மகாஸ்கந்த சஷ்டி என்று கொண்டாடுவார்கள். ஏனென்றால் சஷ்டி என்பது ஒரு திதி. இது மாதம் தோறும் வரும். மாதம் தோறும் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் சஷ்டி திதி வரும். அப்படி வருகிற போதும் இந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாம் நாளிலே வளர்பிறையிலே வரக்கூடிய சஷ்டி மகாஸ்கந்த சஷ்டி என்று கொண்டாடப்படுகிறது. மாதம் தோறும் வரக்கூடிய சஷ்டி தோறும் இங்கே நல்லூர் கந்த பெருமானுடைய திருக்கோயிலே இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடக்கிறது. ஒவ்வொரு மாசம் தோறும் வரக்கூடிய சஷ்டி தினத்தையும் விரத நாளாக கொள்ளக்கூடிய முருக பக்தர்கள் இருக்கிறார்கள். என்றாலும் அப்படி கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் இந்த ஸ்கந்த சஷ்டி என்பதை முருக பக்தர்கள் தங்களுடைய மகோன்னதமான விரதமாக கொண்டாடுகிறார்கள். வெறும் 6 நாட்கள் 6 பகைகள், அகப்பகை ஆறையும் புறப்பகை ஆறையும் வென்று அருளக்கூடிய பெருமானை நோக்கி நாங்கள் இந்த ஸ்கந்த சஷ்டி மகா நோன்பை நோக்கிறோம். இந்த நோன்பு பற்றி பல கதைகள் புராணங்களிலே இருக்கிறது. அந்த கதைகளிலெல்லாம் மிக உயர்ந்த கதையாக சூரனை பெருமான் தடிந்த நாள், சூரனை பெருமான் மயிலும் சேவலுமாக ஆக்கி தன்னோடு ஆட்கொண்ட திருநாளாக இந்த கந்த சஷ்டியை கந்த புராணம் பேசுகிறது. அதனால்தான் சங்கரன் பிள்ளை சஷ்டியில் மாவறுத்தார் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. மாமரமாக இருந்த சூரபத்மனை அறுத்தார் என்பதாலே மாவறுத்தார். சங்கரன் பிள்ளை சட்டியில் மாவறுத்தார். சட்டி என்று அதை கொஞ்சம் சட்டியில் மா அறுத்தார், மாவறுத்தார், மா அறுத்தார் என்று இரு பொருள் படக்கூடியதாக அப்படி ஒரு பழமொழி இருக்கிறது. கந்த புராணம் எப்படி பேசுகிறது? வெற்போடு அவுணன் தன்னை வீட்டிய தனிவேட்சங்கை அற்புதன் தன்னை போற்றி அமரரும் முனிவர் ஜாரும் சொற்படு துலகில் சுக்கில பக்கம் தன்னில் முற்பகலாதியாக மூவிரு நாளும் நோற்றார். துலா மாதம் என்பது இந்த ஐப்பசி மாதம் சூரியன் இந்த மாதத்திலே துலா ராசியிலே சஞ்சரிப்பார். அதனால் இதற்கு துலா மாதம் என்று பெயர். இந்த துலா மாதத்துக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்றால், சமஸ்கிருதத்திலே துலா என்றால் அந்த துலாவை குறிக்கும். அதுலம் என்றால் அது ஒரு வகையிலும் அளக்கப்பட முடியாத உயர்ந்தது என்று பொருள். இது அதுலமாக இருக்கக்கூடிய துலா மாசம். இந்த துலா மாசத்திலே வரக்கூடிய இந்த வளர்பிறை 6 நாட்களும் பெருமானுக்குரிய நாட்களாக முன்னோர்களாலே கணிக்கப்படுகிறது. இதிலே இன்னொரு ரகசியம் இருக்கிறது. இந்து மரபிலே, இந்து பஞ்சாங்க மரபிலே 2 வகையான கணிப்பு முறைகள் இருக்கிறது. ஒன்று சௌரமானம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொள்ளக்கூடிய மாதம். அது சித்திரை, வைகாசி, ஆனி என்று வரும். அதாவது சூரியன் மேஷ ராசிக்குள்ளே பிரவேசித்த பிறகு சித்திரை மாதம், ரிஷபராசிக்குள்ளே பிரவேசிக்கும் நாளிலே வைகாசி மாதம் தொடங்கி சூரியன் ரிஷபராசிக்குள்ளே இருப்பது போல் அந்த மாதம் முழுவதும் தெரிவதாலே அது ரிஷப மாதம் என்று சொல்லக்கூடியதான வைகாசி மாதம். அப்படி இது துலா மாசம் என்று ஐப்பசி மாதம் கொள்ளப்படுகிறது. அதிலே சாந்திரமானம் என்று இன்னொரு கணிப்பு இருக்கிறது. அது அமாவாசைக்கு அடுத்த நாளிலே இருந்து புது மாதம் தொடங்கும். நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தீர்கள் என்றால் அமாவாசைக்கு அடுத்த நாள் இந்த ஐப்பசி மாதத்திலே இன்றைய நாளிலே கிருத்திகா சுத்தம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இதை கிருத்திகா மாதம், கார்த்திகை மாதம் என்று வட இந்தியர்கள் அழைப்பார்கள். முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் இருக்கிறது. இந்த கார்த்திகேயனுக்குரிய மாதமாக இந்த கிருத்திகா மாதம் அல்லது கார்த்திகை மாதம் கொள்ளப்படுகிறது. அதுவும் சாந்திரமானத்தினுடைய கார்த்திகையும் சௌரமானத்திலே எங்களுடைய தமிழ் பண்பாட்டிலே இருக்கக்கூடிய துலா என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதமும் இணையக்கூடிய இந்த காலம் முருகப்பெருமானுக்கு உகந்த காலமாக இருக்கிறது. முருகனுக்கு உகந்த விரதங்களை மூன்றாக கந்தபுராணம் பேசுகிறது. ஒன்று வார விரதம், அது வெள்ளிக்கிழமை தோறும் பெருமானை நோக்கி அனுஷ்டிப்பது. சிலர் புராணத்துக்கு அப்பாலே செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு உகந்ததாக கொள்கிறார்கள். ஏனென்றால் செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறார். செவ்வாய் சஞ்சாரத்திலே ஏதேனும் தோஷம் இருந்தால் முருகனை வழிபட்டால் அந்த தோஷம் இல்லாமல் போகும் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் பேசுகிறது. அதனாலே செவ்வாயும் வெள்ளியும் முருகனுக்குரியதாக இருக்கிறது. அதுபோல கந்த புராணம் கார்த்திகை நட்சத்திரத்தை முருகனுக்குரியதாக சொல்லுகிறது. அதனாலே தான் கார்த்திகை தோறும் முருகனுடைய திருக்கோயில்களிலே உற்சவம் நடக்கிறது, திருவிழா நடக்கிறது. அன்றைக்கு கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். இது கார்த்திகை விரதம். ஆனால் குமார தந்திரத்தை பொறுத்தவரையிலே விசாகமும் முருகனுக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நட்சத்திரங்களிலே விசாகமும் கார்த்திகையும், வாரத்திலே செவ்வாயும் வெள்ளியும் முருகனுக்கு உகந்ததாக இருக்க, திதிகளிலே ஷஷ்டி திதி முருகனுக்குரியதாக இருக்கிறது. பிரதமை என்றால் முதல் நாள், அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை. அது பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் பிரதமை. அது பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை தீப்பிறை பிரதமை, கிருஷ்ணபட்ச பிரதமை என்று சொல்லுவார்கள்.
அமாவாசைக்கு அடுத்த பிரதமையை வளர்பிறை பிரதமை, பூர்வ பிரதமை என்று சொல்லுவார்கள். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, நான்காம் நாள் சதுர்த்தி, ஐந்தாம் நாள் பஞ்சமி, ஆறாம் நாள் சஷ்டி. முருகன் எல்லா வகையிலும் 6 6 என்று சொல்லுகிற எண்ணே முருகனுக்கு விருப்பம். அவனுக்கு 6 திருமுகங்கள் இருக்கிறது. அவனுடைய நாமம் ஷடாட்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த சரவணபவ 6 எழுத்து மந்திரமாக இருக்கிறது. அவனுக்கு 6 படை வீடு இருக்கிறது. அதுபோல அவனுக்கு உகந்த திதியாகவும் இந்த ஷஷ்டி திதி கொள்ளப்படுகிறது. கந்த புராணத்திலே இது முருகப்பெருமான் சூரனை சம்ஹரித்த நாளாக சொல்லப்படுவதாலும் சொல்லப்பட்டு இது சூரசம்ஹார உற்சவமாக இந்த நாள் கொள்ளப்படுகிறது. என்றாலும் கூட மற்ற புராணங்களிலே இந்த நாளை குறித்து பலவிதமாக இன்னும் சிறப்பான சில செய்திகள் இருக்கிறது. அவைகளையும் நாளை நாளை மறுநாட்களிலே இந்த நல்லூர் பெருமானுடைய சூழலிலே இருந்து நாங்கள் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு இங்கே பல்லாயிரம் அடியார்கள் கூடியிருந்து இந்த ஸ்கந்த சஷ்டி நோன்பை தொடங்கி இருக்கிறார்கள். காப்பணிந்தும் தர்ப்பை அணிந்தும் தங்களை சங்கல்பித்துக் கொண்டு, பெருமானே உன்னுடைய திருத்தலத்திலே இந்த மகா கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய கந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த நோன்பை நோக்கிறோம், எங்களுக்கு வேண்டிய பேற்றை கொடுக்க வேண்டும். அது தனலாபமாக இருக்கட்டும், தானியமாக இருக்கட்டும், நல்ல கீர்த்தியாக இருக்கட்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கட்டும், நல்ல சத்சந்தானம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பேராக இருக்கட்டும், அவைகளை கொடுத்து எங்கள் வாழ்க்கையிலே எங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து வேண்டியன வேண்டியாங்கு எய்யப்பெறும்படியாக எய்தும்படியாக அருள் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இன்றைய நாளிலே இருந்து அடுத்த 6 நாட்களும் பெருமானுடைய திருநாமத்தை, பெருமானுடைய எண்ணங்களை எங்கள் மனதிலே சிந்திக்க வேண்டிய நாள் தொடங்குகிறது. இந்த கந்தசஷ்டி நோன்பை இயன்றவர்கள் இயன்ற அளவேனும் பேணி இந்த மகோன்னதமான விரதத்தின் பலனாக கந்த பெருமானுடைய கருணையை பெறுவோம் என்று விண்ணப்பிக்கிறோம். நன்றி.
கந்தசஷ்டி தொடர்பான ஒரு தெளிவான விளக்கத்தினை மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் நீங்கள் கேட்டு தெரிந்திருப்பீர்கள். அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கலாம், முருகப்பெருமான் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். அழகாக முழுவதுமாக மஞ்சள் நிறத்தில் அங்கே தங்க ஆபரணங்கள் அணிந்து ஜொலிக்க முருகப்பெருமான் கையிலே வேல் தாங்கி அழகாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்களா? அப்படியாக ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதி மட்டும்தான் இன்றைக்கு வலம் வருவார். இன்றைய மாலை பொழுதில் ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியை வலம் வருவார். நாங்கள் ஆலயத்தினுடைய வெளிவீதி வரும் பொழுது மாலை பொழுதில் அந்த காணொலிகளோடு நாங்கள் இணைந்து கொள்ளலாம். அப்படியாக இப்பொழுது அங்கே ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து யாகசாலையில கூட இங்கே பிரதானமாக பூஜைகள் இடம்பெறும். அதுதான் ஒரு தனிச்சிறப்பு. யாகசாலை பூசைகளுக்காக தற்பொழுது சுவாமி அங்கே சென்று கொண்டிருக்கின்றார். யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் முன்றல் பகுதிக்கு வந்து வசந்த மண்டபத்தை நோக்கி செல்வார் சுவாமி. அப்படியாக இங்கே வெளிவீதி பகுதியில் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி இருந்தது. பெண் ஒரு ஆள் வேஷ்டி அணிந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. ஒரு சிங்கள மொழி பேசக்கூடிய ஒரு பெண் ஒருவர், அவருடைய ஆடை வந்து ஆலயத்தின் உள்ளே செல்வதற்குரிய ஏற்ற ஆடையாக இருக்கவில்லை. அதனால் அவர் மேலே அங்கே வேட்டியை அணிந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். அப்படியாக அங்கே சுவாமி வசந்த மண்டபத்தில் மன்னிக்கவும் யாகசாலையில் பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு வரக்கூடிய, வாயில் பகுதிக்கு வரக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லை என்ற ஒரு பாட்டு இருக்குது. அப்படியாக யாழ்ப்பாணத்து மக்கள் மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது முருகப்பெருமானுக்கு. அது முருகப்பெருமானுடைய விரதங்கள் என்றால் கட்டாயமாக அந்த மக்களை வந்து ஆலயங்களில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். இன்றைய நாளில் காலை பொழுதுல கூட அதிகளவாக நிறைந்த மக்கள், செல்லச்சின்னதி முருகன் ஆலயமாக இருக்கட்டும், இங்கே நல்லூர் கந்த சுவாமி ஆலயமாக இருக்கட்டும், அப்படியாக அங்கே மாவிட்டபுரம் கந்த சுவாமி ஆலயம், இணுவில் கந்த சுவாமி ஆலயம் என முருகப்பெருமானுடைய ஆலயங்களில் நிறைந்த பக்தர்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். இங்கே நீங்கள் இந்த அம்மாவை நாங்கள் அதிகமான இடங்களில் பார்க்கலாம். தன்னை மறந்து மெய் மறந்து இறைவனை வணங்கி கொண்டே இருப்பார். அப்படியாக நீண்ட மக்கள், நிறைந்த மக்களை வந்து இந்த இடத்துல காலையிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மாலை பொழுதுல இன்னும் அதிகளவான மக்களை பார்க்கலாம். அப்படியாக பக்தி பூர்வமாக இந்த கந்த சஷ்டி நாட்களை பலரும் வந்து அனுஷ்டித்து வந்திருக்கிறார்கள். முருகன் அருள் கிடைக்க வேண்டும், முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளில் இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.